ஒரு பொருளின் இயக்கத்திற்கான இடப்பெயர்ச்சி நேர வரைவு உருவில் காட்டப்பட்டுள்ளது. அதனை ஒத்த வேக நேர வரைவை மிகச்சிறந்த விதத்தில் அறிவுறுப்பது. இந்த இடப்பெயர்ச்சி நேர வரைவை வேக நேர வரைவை மாற்றுறதுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அது இந்த அட்டவணையில் இருக்குது. இப்போ மேலே தந்திருக்கிறது இடப்பெயர்ச்சி நேர வரைவு, கீழே ரெண்டாவது ரோவில் தந்திருக்கிறது வேக நேர வரைவு, மூன்றாவது ரோவில் தந்திருக்கிறது ஆறு மூடுகள் நேர வரைவு. இதில் இடப்பெயர்ச்சி நேர வரைவை பார்த்தோம்னா சீராக அதிகரிச்சுட்டு போகுது. அப்போ கூட ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று திசை, இன்னொன்று பருமன். அதாவது இதில் பாருங்க, படித்திறன், திசை, இன்னொன்று படித்திறன். இந்த படித்திறன் ஒன்றுமே மாறாம தான் இருக்கு. என்ன செய்யுது? படித்திறன் மாறாம போகுது. எந்த திசையில மாறாம போகுது? நேர் திசையில மாறாம போகுது. நேர் திசையில மாறாம போகுது. அதைத்தான் இந்த கீறி இருக்காங்க வேக நேர வரைவுல. இதில் என்ன செய்யுது? படித்திறன் மாறாம தான் போகுது. இதில் படித்திறன் பாருங்க, முக்கோணம் எடுக்குன்னா படித்திறன் மாறல. இந்த படித்திறன் மாறாம போகுது. ஆனால் எந்த திசையில மாறாம போகுது? மைனஸ் திசையில மாறாம போகுது. ஆகவே இந்த படத்தை இந்த கீறிருக்காங்க, மைனஸ் திசையில கீறிருக்காங்க. அதாவது இடப்பெயர்ச்சி நேர வரைவை வேக நேரமாக மாற்றிருக்காங்க. அதே மாதிரி இந்த வரைவை பாருங்க, இதுல படித்திறன்ன்றது போக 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 என்ன செய்யுதுண்டா கூடிட்டு போகுது. போக போக படித்திறன் கூடிட்டு போகுது. அதனால வேகம்ன்றது ஒரு விஷயம் கூடிட்டு போகுது. ஆனா எந்த திசையில? நேர் திசையில கூடுது. அதனாலதான் இவங்க நேர் திசையில கூடுதுன்னு சொல்லியிருக்காங்க. படித்திறன் கூடித்தானே போகுது, அதனால வேகம் கூடுது, நேர் திசையில கூடுது. இதுல பாருங்க, இதுலயும் படித்திறன் கூடுது, போக போக படித்திறன் கூடித்தான் போகுது. ஆனா எந்த திசையில கூடுது? மைனஸ் திசையில கூடுது. மைனஸ் திசையில கூடுறதால இதுவும் போக போக அதாவது மைனஸ் திசையில கூடிட்டு போய் கொண்டிருக்கு. இதை பாருங்க, இந்த வரைவுல படித்திறன்றது குறைஞ்சு கொண்டு போகுது. படித்திறன் நான் இதை வச்சு சொல்றேன்டா, வையச்சில கூரை வச்சு சொல்லி கொண்டிருக்கேன். இந்த பாருங்க, போக போக இந்த படித்திறன் செய்து குறைஞ்சு கொண்டு போகுது. எதுல குறையுது? நேர் திசையில குறையுது. அதனால வேக நேர வரைவுல குறைஞ்சு கொண்டு போகுது. வேக நேர வரைவுல குறைஞ்சு கொண்டு போகுது. இதே மாதிரி இங்கே பாருங்க, இதுலையும் என்ன செய்யுது? இந்த நிலைக்குத்தச்சு தான், கீறின நிலைக்குத்தச்சு தான் நான் பார்க்குறேன் படித்திறன். அதாவது இந்த நிலைக்குத்தச்சை பார்த்தீங்கன்னா இது போக போக என்ன செய்யுது? குறைஞ்சிட்டு போகுது. குறைஞ்சிட்டு போகிறதால வேக நேர வரைவில் குறைஞ்சிட்டு போகும். எந்த திசையில? மர திசையில. அதாவது இடப்பெயர்ச்சிக்கும் வேக நேர வரைவுக்கும் தொடர்பு பார்க்கும்போது ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று திசை, இன்னொன்று படித்திறன். அதாவது படித்திறன் நான் எம் என்று சொல்கிறேன். அடுத்தது திசை, நேரா இல்லை மைனஸ் ஆண்டு பார்க்க தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி வேக நேர வரைவு ஆறு மூடுகள் நேர வரைவுக்கு பார்க்கும்போது படித்திறன் மாறல, அதனால் பூஜ்ஜியம். இதுலேயும் படித்திறன் மாறலி, அதனால் பூஜ்ஜியம். இதுலேயும் படித்திறனை பாருங்கள், இந்த படித்திறன் சீராக தான் இருக்குது, ஒரு பெருமானம் ஒன்று இருக்குது இந்த படித்திறனுக்கு. இதுலெல்லாம் படித்திறனுக்கு பெருமானம் இல்லை, அதனால் பூஜ்ஜியம். இதுக்கு ஒரு படித்திறனுக்கு பெருமானம் இருக்குது. எங்கே இதில் இருக்குது?
நேரில் இருக்குது, அதனால் நேரண்டு போடுவோம். கூடிக்கொண்டு போகுது, கூடிக்கொண்டு போனால் நேர். அதே மாதிரி இதில் பாருங்கள், படித்திறன் கூடிக்கொண்டு போகுது. எதில் கூடிக்கொண்டு போகுது? மைனஸில் கூடிக்கொண்டு போகுது. மைனஸில் அன்னைக்கு கூடிக்கொண்டு போகுது, அதனால் ஆறுமுட நேர வரைவு மைனஸில் இருக்குங்க. அதே மாதிரி இதில் படித்திறன் பாருங்கள், படித்திறன் என்ன செஞ்சிருக்கு? மாறல. ஆனால் என்ன செய்யுது? குறைஞ்சு கொண்டு போகுது. வேகம் குறைஞ்சு கொண்டு போகுது. வேகம் குறைஞ்சு கொண்டு போகிறதால இதை மைனஸில் கீறிருக்காங்க. அதே மாதிரி இதுலேயும் பாருங்கள், மைனஸில் வேகம், அதாவது பாருங்கள் ப்ளஸ்ஸில் வேகம் குறைஞ்சிட்டு போகுது, அதனால் மைனஸில் கீறிருக்கோம். இதில் பாருங்கள், வேகம் என்ன செய்யுது? குறைஞ்சு கொண்டு போகுது. படித்திறன் மாறல, படித்திறனுக்கு ஒரு பெருமானம் இருக்குது, ஆனால் படித்திறன் சீராக தான் போய் கொண்டிருக்கு. இதில் மைனஸில் குறைஞ்சு கொண்டு போகுது, அதனால் என்ன செஞ்சுருக்கோம்டா ப்ளஸ்ஸில் கீறி இருக்கும். சரியா? இந்த வித்தியாசத்தை ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. இதை வச்சு தான் இந்த கேள்வி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இடப்பெயர்ச்சியும் நேர வரைவுக்கும், அதே மாதிரி வேக நேர வரைவும், அதே மாதிரி ஆறுமுடல் நேர வரைவுக்கான தொடர்பை சொல்லிட்டேன். இப்படி தான் கிராஃப் வரும். இந்த கிராஃப் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த கேள்விக்குள்ள வந்தோம்டா, இதில் பார்த்தீங்கன்னா படித்திறன் என்ன செய்யுது? குறையுது. எந்த திசையில்? இங்கே பாருங்கள், முதலாவதுல படித்திறன் குறையுது. இந்த துண்டோட படித்திறன் என்ன செய்யுது? குறையுது. படித்திறன் குறைஞ்சு கொண்டு போகிறோம்னா என்ன செய்யும்? நேர் திசையில் குறையுது. அப்படின்னா என்ன செய்யுது? வேகம்ன்றது குறைஞ்சு கொண்டு போகும். அதே மாதிரி இதில் மாறல, படித்திறன்றது ஒரு பெருமானமே இல்லை, அதனால் இதில் விளைவு என்ன? பூஜ்ஜியமாக இருக்கும். பூஜ்ஜியமாக இருக்குண்டா இந்த பாருங்க, இதுலேயும் பூஜ்ஜியமாக இருக்குது, இதுலேயும் பூஜ்ஜியமாக இருக்குது. இங்கே இந்த இந்த இதையும் இந்த வரவையும் பாருங்க, இதுவும் பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியமாக இருக்குது. அப்போ மிச்ச வரவெல்லாம் பிள்ளை. சரியா? இதில் பார்த்தீங்கன்னா படித்திறன் போக போக கூடிட்டு இருக்கு. படித்திறன் வரைபடம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த படித்திறன் போக போக கூடிட்டு இருக்கு. எங்கே திசையில் கூடுது? நேர் திசையில தான் கூடுது. அப்போ நேர் திசையில் கூடுறதால இந்த வரைவு வராது, மறையில கூடுது. அப்போ இதில் மூன்றாவது விட தான் சரியான விடை. அந்த வரைவு வரைவு தெரிஞ்சிருந்தாலே போதும்.